திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அங்கயற்கண்ணியம்மை உடனாய் உறையும் சொக்கநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு குமரகுருபரர் அருளிச் செய்த மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் ஆறாவது பருவம் வருகை பருவம். அஞ்சிலம்போலிட அரிக்குரல் கிண்கிணி அரற்று செஞ்சீரடி பெயர்த்து அடியிடம் தோறு நின்ன அலத்தக சுவடு பட்டு அடம்புவி அரம்பையர் கடம் மஞ்சு துஞ்சழக இளம்பிறையும் எந்தை முடிவளர் இளம்பிறையும் நார மணி நோபுரத்த விழுமென் குரல் கோசையும் மடநடை கோ தொடர்ந்துன் செஞ்சிலம்படி பற்று தெய்வ குழாத்தினோடு சிறையோதிமம் பின் செல்ல சிற்றிடை கொள்கி மணிமேகலை இறங்க திருக்கோயில் எனவென் அஞ்ச கஞ்சமும் செஞ்சொல் தமிழ் கூடலும் கொண்ட காமற் பூங்கொடி வருகவே. கற்பகாடவியில் கடம்பாடவி பொலி கயற்கண்ணாயகி வருகவே. கற்பகாடவியில் கடம்பாடவி பொலி கயற்கண்ணாயகி வருக வருகவே. குண்டுபடு பேரகளி வயிறு துளைந்தீன்ற பை கோதையும் மதுரமொழுகும் கொளி தமிழ் பணுவல் துறையும் படியும் மடநடை கூந்தலம் பிடியும் மருகால் வண்டுபடு முண்டக மனைக்குடி புக சிவமணம் கமழ விண்ட தொண்டர் மானத தடமலர் பொற்கோயில் குடிகொண்ட மாணிக்க வள்ளி வில்வேல் துண்டுபடு மதிநுதல் தோகையோடு அளவில் பல தொல்லுரு விடுத்தமர் செய்யும் தொடு சிலை என ககன முகடு முட்டி உணர்ந்து தலை வணங்கி நிற்கும். கண்டு படு கண்ணல் பைங்காடு படுகூடல் கலாபமாமயில் வருகவே. கற்பகாடவியல் கடம்பாடவி பொலி கயற்கண் நாயகி வருகவே. முயல்பாய் மதிக்குளவி தவழ் சுழடி பலவின் முட்பொதி குடக்கணியோடு முடவும் தடந்தாழை முப்புடை கனி சிந்த மோதி நீருண்டு உண்ட புயல்பாய் படப்பை தடம்பொழில்களன்றி ஏழ்பொழிலையும் ஒருங்கலைத்து. புயல் பாய் படப்பை தடம்பொழில்கள் அன்றி ஏழ்பொழிலையும் ஒருங்கலைத்து புறமொடு மண்ட சுவர்த்தலை மிடித்த புறங்கடன் மடுத்துளக்கி செயல்பாய் கடல் தானை செங்களம் கொள அம்மை திக்கு விஜயம் கொண்ட நாள் தெய்வ கயற் கொடிகள் திசை திசை எடுத்தன திக்கெட்டு முட்ட வெடி போய் கயல்பாய் குரம்பனை பெரும்பனை தமிழ் மதுரை காவலன் மகளே வருகவே. கற்பகாடவியல் கடம்பாடவி பொலி கயற்கண்ணாயகி வருக வருகவே. வடம்பட்ட நின்றுன்னை கொங்கை குடம் கொட்டு மதுர அமுதுண்டு கடைவாய் வழியும் வெள்ளருவியன நிலவு பொலி கிம்புரி மறுப்பில் பொறு பிடித்து தடம்பட்ட பொற்றாது சிந்துர குங்கும தலத்தணிவதொப்ப அப்பி சலரசி ஏழும் தடிக்கையின் முகந்து பின் தான நீரான் நிரப்பி முடம்பட்ட மதி அங்குச படையன ககன முகடு கை தடவி அடுமீன் முத்தம்பதி திட்ட முகப்படாமென எழு முகில்படா நெற்றி சுற்றும் கடம்பட்ட சிறுகண் பெருங்கொலைய மழையிளம் களிறீன்ற பிடியே வருகவே. கற்பகாடவியில் கடம்பாடவி பொலி கயற்கண்ணாயகி வருகவே. தேனொழுகு கஞ்ச பொலன் சீரடி கூட்டு செம்பஞ்சியின் குளம்பால் தெள்ளமுதிரைக்கும் பசுங்குளவி வெண்திங்கள் செக்கர்மதியாக்கரை போறோம். வானொழுகு துங்க தரங்க பெருங்கங்கை வாணி நதியா சிவபிரான் மகுட கொடிரத்து அடிச்சுவடு அழுத்தியிடு மரகத கொம்பு கதிர்கால் மீனொழுகு மாயிரு விசும்பில் செலுங்கடவுள் வேழத்தின் மத்தகத்து வீற்றிருக்கும் சேயிழைக்கும் பசுங்கமுகு வெண் கவரி வீசும் வாச காணொழுகு தடமலர் கடிபொழில் கூடல் வளர் கவுரியன் மகளே வருகவே. கற்பகாடவியல் கடம்பாடவி பொலி கயற்கண்ணாயகி வருகவே. காணொழுகு தடமலர் கடிப்பொழில் கூடல் வளர் கவுரியன் மகளே வருகவே. கற்பகாடவியல் கடம்பாடவி பொலி கயற்கண்ணாயகி வருகவே. வடக்குங்குமக் குன்றிரண்டேந்தும் வண்டன் மகளிர் சிறுமுற்றில் வாரி குவித்த மணிக்குப்பை வானாரடைப்ப வழி பிழைத்து நடக்கும் கதிர்போர் பரிசிலா நகுவெண்பிறை கை தோணியா நான் மீன் பரப்பு சிறுமிதப்பா நாப்பண்மிதப்ப நார்கோட்டு கடக்குஞ்சரத்தின் மதநதியும் கங்கா நதியும் எதிர்கொள்ள ககன வெளியும் கற்பக பூங்காடும் கடந்து கடல் சுருங்க மடுக்கும் திரை தண்டுரை வைகை வளநாட்டரசி வருகவே. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. சுண்ணத்தே மேர்ந்து தேனருவி துளைந்தாட அருகால் தும்பி பசுந் தோட்டு கதவம் திறப்ப மலர் தோகை குடிப்பு கோகை செய்யும் தன்னம் கமல கோயில் பல சமைத்த மருதத்தச்சன் முழு தாற்று கமுகு நாற்றியிடும் தடங்காமண பந்தரில் வேக்கும் விண்ணம் பொதிந்த மேகப்படா மிசைந்தோக்கிய பன்மணி கொத்து விரிந்தால் எனக்கான் நிமிர்த்து தலை விரியும் குலை நேர் கற்றை பல வண்ணம் போலேயும் பண்ணை வயல் மதுரை கரசே வருகவே. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. தகர குழலினரையும் நரைத்தரு தீம்புகையும் திசை களிற்றின் தடக்கை நாசி புழைமடுப்ப தளரும் சிறு நுண் மருங்குள் பெறும் சிகர களப்ப பொம்மன் முளை தெய்வ மகளிர் புடையிரட்டும் செங்கை கவரி முகந்தெரியும் சிறுகால் கொசிந்து குடிவாங்க முகர களிவண்டு அடைகிடக்கும் முளரி கொடிக்கும் கலை கொடிக்கும் முருந்து முறுவல் விருந்திடு புன் மூரவ் நெடுவென் நிலவெறிப்ப மகர கருங்கள் செங்கனிவாய் மடமான் கன்றே வருகவே. மலையத்துவசன் பெற்ற பெருமாழ்வே வருக வருகவே.
தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே நரை பழுத்த துளை தீந்தமிழின் ஒழுகு நறுஞ் சுவையே அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கும் தொழும்பர் உள்ள கோயிற்கேற்றும் விளக்கே வளர் சிமய இமய பொறுப்பில் விளையாடும் இளமென் பிடியே எரிதரங்கம் ஒடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிர் ஓவியமே. மதுகரம் வாய் மடுக்கும் குளக்காடேந்தும் இளவஞ்சி கொடியே வருகவே. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. பெருந்தே நிறைக்கும் நரை கூந்தல் பிடியே வருக. முழுஞான பெருக்கே வருக. பிறைமொழி பெம்மான் முக்கட்சுடர்கிடு நல் விருந்தே வருக. மும்முதற்கும் வித்தே வருக. வித்தின்றி விளைந்த பரமானந்தத்தின் விளைவே வருக. பழமறையின் குருந்தே வருக. அருள் பழுத்த கொம்பே வருக. திருக்கடை கண் கொழித்த கருணை பெருவெள்ளம் குடைவார் பிறவி பெரும் பிணிக்கோர் மருந்தே வருக. பசுங்குதலை மழலை கிளியே வருகவே. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. பிறவி பெரும் பிணிக்கோர் மருந்தே வருக. பசுங்குதலை மழலை கிளியே வருகவே. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. திருச்சிற்றம்பலம்.
அருள்மிகு அங்கயற்கண்ணி திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அங்கயற்கண்ணி அம்மை உடனாய் உறையும் சொக்கநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. வருகை பருவம் நிறைவுற்றது. திருச்சிற்றம்பலம்.